சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து எங்கள் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. விவரங்களுக்கு www.sivarajsiddha.com. தொடர்புக்கு 9842722500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திரு கோவை சத்யன் அவர்கள் நம்மோட இணைப்புல இருக்கார். அதிமுகவுடைய மிக முக்கிய பிரமுகர், கொங்கு மண்டலத்துல வந்து முக்கியமான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கக்கூடியவர். வணக்கம் திரு கோவை சத்யன், இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
வணக்கம் சார், இணைப்புல இருக்கேன்.
வணக்கம், very happy, nice talking to you.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாருங்க சார், உங்க கட்சியை பிடிக்கிறதே பெரும்பாடா இருக்கு. வந்து நிறைய கட்டாய இணைப்பு வந்து கட்டாய இணைப்பு வந்து நிறைய வந்து மாறி மாறி வந்து போட்டு சிரமப்பட்டு கொண்டு வர வேண்டியிருக்குது. ஏ சார், பதவி அமைச்சரவை மாற்றம் நம்ம பார்த்திருக்கிறோம்.
சொல்லுங்க சார். ம்
திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராக இருக்காரு. உங்களுடைய ஆட்சியில அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி திரும்ப வந்திருக்கிறாரு.
ம் ம்
இதுல 2-3 எளிமையான கேள்விகள் மட்டும்தான் உங்கள்கிட்ட வைக்க விரும்புறேன். நம்ம வந்து முதல்ல இதுக்கு முன்னாடி திமுக கேட்ட போது, நாங்க என்ன சார் அமைச்சரவை, நாங்க என்ன ஜெயலலிதா மாதிரி 94 முறையா மாத்துறோம், நாங்க வந்து இப்பதானே மாத்திருக்கோம் 3வது முறையா, இது ஒரு அமைச்சரவை மாற்றம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு படக்குன்னு எடுத்த உடனே அதிமுக ஆட்சியில அமைச்சரவை மாற்றம்லாம் எப்படி நடந்துச்சுங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க.
ம்
அதான் உங்கள்ட்ட பதில் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன்.
அமைச்சரவை மாத்துறதும் கூட புரட்சி தலைவி அம்மாவோட ஸ்டைல ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்க போல இருக்கு.
அதுலயும் ஸ்டிக்கர் தானா?
அப்ப அப்படி சொல்லிட்டு இப்ப மாத்தின உடனே அம்மா மாத்தலையாங்கிறாங்க.
இல்ல நிறைய முறை மாத்துனாங்க, நாங்க 3 முறை தானே மாத்திருக்கோன்றாங்க, அப்படி சொல்றாங்க.
கொஞ்சமா ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறோம், அப்புறம் முழுசா ஓட்டுறோம், அவ்வளவுதான் சார். அதான் அதோட அர்த்தம்.
அது வந்து பெருமைக்குரிய விஷயமா நம்ம பார்க்க முடியாதுல்ல
இல்ல, அது வந்து ஒரு முதலமைச்சருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம்.
அவருடைய புறராகட்டு.
புரட்சி தலைவி அம்மா, ஆமா, புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில எந்த அமைச்சர் எந்த மாதிரி வேலை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு குறியீட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பெர்ஃபார்மன்ஸை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு அமைச்சர் சுணக்கம்னு தெரிஞ்சாலும் இல்ல அவருக்கு மேல ஒரு குற்றச்சாட்டுகள் அதுக்கு ஒரு மோதல் இருக்குன்னா அதுக்கு அமைச்சரவை அவருக்கு பிரிக்கப்படும். அது அவரோட நடவடிக்கையிலிருந்து ஆரம்பிச்சு அவரோட செயல்பாடுல எல்லாமே வந்து புரட்சி தலைவர் அம்மா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால it's a task orient and performance driven leadership அம்மாவை பொறுத்த வரைக்கும். மு.க. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் it is scam orient leadership, அவ்வளவுதான். எந்த அமைச்சர் வந்து எவ்வளவு பேர் இதை தாண்டி அதை எதுவும் அவர் யோசிச்சதா எனக்கு தெரியல.
இப்ப திரு
அது யார் அதிகப்படியாக கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
மனோ தங்கராஜ், திரு செஞ்சி மஸ்தான், திரு ராமச்சந்திரன் 3 பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த நீக்கப்பட்ட 3 பேரும் வந்து சரியா பங்கு கொடுக்கலங்கனால நீக்கப்பட்டாங்கன்னு சொல்றீங்களா என்ன?
அதை விட பெட்டரா பங்கு கொடுக்க கொடுத்து வச்சிருப்பாங்க. மாதிரி இவ்வளவுதான். சரியா பங்கு கொடுக்கல, இல்லை கொடுத்த பங்கு பத்தல.
நீங்க திரு செந்தில் பாலாஜியை காம்ப்ளிமெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் சொல்றேன் சார்.
உங்களுக்கு அனுபவம் இருக்கு, கூட இருந்தவர்.
அனுபவம் இருக்க கூட இருக்கு. ஆனா அவரோட ரொம்ப அதிகப்படியான செயல்பாடுகளால தான் அவர் அமைச்சரவை பறிக்கப்பட்டது 2015ல.
நம்ம அவர் மேல எந்த குற்றச்சாட்டு சொன்னாலும் அது நம்ம ஆட்சி மேலதான் குற்றச்சாட்டுங்கிற கவனமும் ஞாபகம் வச்சுக்கணும்ல.
அமைச்சரவை பறிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கோர்ட்ல போய் தான் வாங்கிட்டு வந்தார், நோ அப்ஜெக்ஷன்.
சார், ஒரு விஷயம், ஆதாரத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது கடமை. அதாவது தவறான நடவடிக்கையின் ஆதாரம் வெளியே வந்துச்சுன்னா அது உடனடியாக புரட்சி தலைவி அம்மா நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இங்க வெளியவே வராது, இங்க எல்லா நேரம் அங்கேதானே போகுது. என்ன சார் இது? இப்போ வெளிநாடு சுற்றுப்பயணம் முதலீடு இருப்பது அப்படிங்கிறது இது வரைக்கும் வச்ச குற்றச்சாட்டு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். பிடிஆர் நிதியமைச்சராக இருக்கும்போது ஒரு ஆடியோ காணொலி வந்துச்சு, வருமானம் மானமே வரைக்கும் 20,000 கோடி அடிச்சு சொல்லி முதல் வருஷமே. இப்ப வெளிநாடு சுற்றுப்பயணம் முதலீடெல்லாம் டோட்டல் பண்ணி பாருங்களேன், 20-25,000 கரெக்டா வரும். கைப்புண்ண கண்ணாடி இதுக்கு தேவையே இல்லையே
ஏதோ உங்க கணக்கு வந்து நமக்கு புரிய மாட்டேங்க, நீங்க பெரிய பெரிய கோடியா சொல்றீங்க, நமக்கு அதை ஓரமா விடுங்க.
சார்.
நமக்கு வந்து ரெண்டு
துபாய் 9,000 கோடி, அப்புறம் அமெரிக்கா 7,000 கோடி, அப்புறம் ஜப்பான் 6,000 கோடி இருந்தது. அந்த கோடியிலெல்லாம் டோட்டல் பண்ணி பாருங்க, கரெக்டா அடிச்ச காசு கரெக்டா வரும் பாருங்க.
என்னமோ
அது அடிச்ச காசு நாம சொல்ல சார், அவர் பிடிஆர் சொன்னதுதான் அது.
அந்த ரஜினி படத்துல ராதாரவி சொன்ன மாதிரி வந்து கூட்டி கழிச்சு பாருமா கணக்கு சரியா வரும்னு சொல்லி சொல்றீங்க. அந்த மாதிரி எனக்கு அது தெரியலீங்க, அது தலை சுத்துற மாதிரி இருக்கு. அதை ஒரு பக்கம் ஓரமா விடுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அமைச்சரவை மாற்றம் வந்து நாங்க நிர்வாக காரணங்களுக்காக எடுத்தோம், ஆனா திமுக வந்து ஊழல் காரணங்களுக்காக எடுக்குது அப்படிங்கிற உங்க குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. இப்ப திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மீண்டும் அதே துறை கொடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு வந்து அதே மின்சாரத்துறையும் அதே வந்து மதுவிலக்கு ஆயத்துறை துறை ரெண்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இது அவர் செய்த தியாகத்துக்கான பரிசு அப்படின்னு தமிழக முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார்.
யார் தியாகங்கிற வார்த்தையை நம்ம கேவலப்படுத்த வேண்டாம் பாண்டே சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 45,000 வீரர்கள் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லையை பாதுகாக்கும் போது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. எத்தனையோ வீரர்கள் நாட்டுக்காக உயிரிழக்கிறாங்க சார். இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த கஞ்சா குடிக்கையில் இருந்தெல்லாம் உதவாங்கின போலீஸ்காரங்களா இருக்காங்க. இவங்க ஆட்சியிலேயே பேடால கீழே போட்ட போலீஸ்காரங்க, உதவாங்கின போலீஸ்காரங்க, அடி வாங்கின போலீஸ்காரங்க, சட்ட ஒழுங்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக எல்லாம் தியாகங்கிற வார்த்தையை நம்ம கேவலப்படுத்த வேண்டாம். 421 நாள் குடும்பத்தை காட்டி கொடுக்காம இருக்கிறது பேர் ஒரு தியாகம்னா அந்த அவங்களுக்கு அது தியாகமா தான் தெரியும். அன்லைசன்ஸ், அதாவது காலாவதியா லைசன்ஸ் காலாவதியாகி புதுப்பிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மதுபான கடைகளை திறந்து அதில் தினம் தினம் 3 லட்சத்திலிருந்து 6 லட்சம் வரைக்கும் கலெக்ஷனை பண்ணி அதை மேலிடம் வரைக்கும் கொடுத்த ஒரே காரணத்துக்காக செந்தில் பாலாஜி தியாகின்னா அப்படிப்பட்ட ஒரு தியாகம் கொடுக்குற இயக்கம் அதோட தலைமை எப்படி இருக்கும்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், நீங்க சொல்ற குற்றச்சாட்டுலாம் திமுகவுடைய சட்டப்பிரிவு கவனிச்சிட்டு இருக்குங்கிறத உங்க நினைவுபடுத்த விரும்புறேன்.
பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வச்சதுதான் பாக்குறோம். அது தாராளமா சார், தாராளமா கவனிக்கணும் சார். சார் லைசன்ஸ் அன்லைசன்ஸ் பார மூட சொல்லி நாம அறிக்கை கொடுக்க மாட்டல சார், கோர்ட் ஆர்டர் அது. அன்லைசன்ஸ் பார மூடுறீங்க, நடவடிக்கை எடுக்கமானோடனே வேக வேகமா ஒரே நாளில் காஞ்சிபுரத்தில் 80 மூடப்பட்டது, ஒரே நாளில் சென்னை 100 300 மதுக்கடைகள் மூடப்பட்டது. மூணு வரலாறு இருக்கு சார். நடத்தின வரலாறு இருக்கும் பொழுது அது நடத்தின காசு எங்க போச்சுங்கிறது மக்களுக்கு தெரியணும்ல. இதே பிடிஆர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நாம நினைச்சிட்டு இருக்கோம் டாஸ்மாக் தான் வந்து மோனோபலி, தமிழகத்தில் விற்பனையாகும் அனைத்து மதுக்களும் டாஸ்மாக் மூலமாக போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அதை நம்ம ஆய்வு பண்ணணும்னு பிடிஆர் கொடுத்த பேட்டி இருக்கு. அப்போ இந்த அன்லைசன்ஸ் பார்ல இருந்து வாங்கிய சரக்கு எதன் மூலமாக வாங்கப்பட்டது, அதுல வந்த விற்பனை யாருக்கு போனது, எந்த கஜானாவுக்கு போனதுன்னு கேட்கணும்ல, அது தெரியட்டும் மக்களுக்கு. இதுக்காக திமுக மேல வழக்கு போனா தாராளமா போட்டும் சார்.
இன்னொரு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வைக்க விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சியில. தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எலிவேட் பண்ணப்பட்டிருக்கார். ஏற்கனவே அவர் வந்து திட்ட அமலாக்கத்துறை, விளையாட்டுத்துறை, இளைஞர் மேம்பாடுலாம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ வந்து கூடுதலாக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது பற்றி கேள்வி அனுப்பும்போது முதல் முறை எம்எல்ஏ ஆன பவன் கல்யாண்லாம் ஆந்திரால பிஜேபி ஆதரவோட துணை முதலமைச்சர் ஆயிடுறாரு. வந்து ஏற்கனவே வந்து ஒரு வருஷம் எம்எல்ஏவா இருந்து அதுக்கப்புறம் வந்து அமைச்சராக இருந்து அமைச்சரவையிலும் துறையிலும் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு செஸ் ஒலிம்பியாட் நடத்தி கார் ரேஸ் நடத்தி இந்த மாதிரி நல்ல அனுபவம் பெற்று அவருடைய சிறப்பான செயல்பாடு பிறகு இப்போதான் நாங்கள் துணை முதலமைச்சர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ it's too late அப்படின்னு திமுக கருது.
பவன் கல்யாண் அப்பா பேர் என்ன சார்?
ஐயோ எனக்கு தெரியலையே, நீங்கள் படம் கண்டுபிடி கேட்டு விட்டீங்க
பவன் கல்யாண் தாத்தா பேர் என்ன சார்?
சார். அப்பா பேரே தெரியாது சார். சாரி சார், சார் மன்னிச்சுக்கோங்க
அப்போ கருணாநிதியோட பேரன் ஸ்டாலினோட மகன்கிற தகுதியை தவிர என்ன தகுதி சார் இருக்கு? ஜனநாயகத்தில் மன்னராட்சின்னு இதை தானே சொல்லணும்.
சார். அது வந்து உங்களுடைய பார்வை சார். பட் வந்து திமுகவுடைய
இது உண்மைதானே? 2018 அரசியல் களத்தில் நுழைந்து வெறும் 4 ஆண்டுகளில் ஒருத்தர் துணை முதல்வர் ஆக முடியுங்கிற நம்பிக்கை வந்து திமுக கொடுக்குதுன்னா, அப்போ 2018 எதுக்கு ஸ்டாலின் பேட்டி கொடுக்கணும்?
சார் 2018 அரசியலுக்கு நுழைஞ்சாருன்னா நீங்க சொல்லாமா சார்?
2017?
அவர் கட்சியே திமுக குடும்பம் தான். கருணாநிதி வந்து 50 வருஷமா இருந்திருக்கிறாரு. அவர் மகன் திரு ஸ்டாலின் இருந்திருக்கிறாரு. இத்தனை வருஷமா இருக்கு அவங்க பிள்ளை வந்துட்டு நீங்க வந்து 2018 பிரைமரி மெம்பர் அப்பதான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க. நீங்க என்ன சார் வந்து முந்தானத்து கட்சிக்கு வந்து வருங்கிற மாதிரி கொண்டு போயிட்டீங்க.
அதிக சரி சார், கட்சி துவங்கிய காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய அப்ப 10 வயசு இருக்கக்கூடிய அப்ப துரைமுருகனுக்கு தகுதி இல்லை.
இல்ல துரைமுருகன் வந்து வேண்டாம்னு சொல்லியிருப்பாரா இருக்கும்.
கட்சி துவங்கிய காலத்துல இருந்தே திராவிட கழகத்திலிருந்து வந்து பயணித்துக் கொண்டிருக்கிற மூத்த நிர்வாகி யாருக்கு தகுதி கிடையாது. அப்படிதான் சார் எடுத்துக்கணும்.
இப்ப
133 எம்எல்ஏ உதயநிதி கணக்கு 132 எம்எல்ஏ யாருமே தகுதி கிடையாது. அவங்க எதை பத்தி கேட்கல.
2016ல செங்கோட்டையன் அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து பதவி கொடுக்கல, அமைச்சர் பதவி. 2017 வந்து ஓபிஎஸ் வந்து வரும்போது தான் வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்ப ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது செங்கோட்டையனுக்கு தகுதி இல்ல, சசிகலா அவர்களுடைய தலையீடு வந்த பிறகு வந்து தகுதி வந்துருச்சுன்னா ஒத்துக்கிடுவீங்களா?
செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டி போடல சார், வித்தியாசம் இருக்குல்ல.
அதனால கொடுத்துட்டீங்களா?
என்ன பதவியா என்ன பதவின்னு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடல அப்படிங்கிறனால
பொதுச் செயலாளர் பதவிக்கு யார் தகுதி அப்படின்னா, அப்போ இந்த ஆட்சியை வழி நடத்துறதுக்கு கட்சியை வழி நடத்துறதுக்கு உச்சபட்ச பதவிகள் ஒரு பதவி தான் இருக்கு. திமுக அப்படின்னா தலைவர் பதவி, இங்க ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர், துணை முதலமைச்சர். இந்த உச்சபட்ச அதிகாரம் பொருந்திய பதவிகளுக்கு தகுதியானது ஒரே குடும்பம் அப்படின்னா மத்தவங்களுக்கு என்ன? நம்ம கூட இதே உதயநிதி தான் சார் பேட்டி கொடுத்தாரு. என் கட்சியில இதுக்கான அரசியல் வர்றதுக்கான எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது, என்னோட நிறைய உழைச்சவங்க இருக்காங்க, டிசர்விங்கான ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தான் போவாங்க. இவனை ஏன் சார் இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் எவ்வளவு பெரிய பொய்யாது சார்? அவர் தான் பேட்டி கொடுத்தாரு, உங்க குடும்பத்துல யாரும் அரசியல் வரணும்னா நிச்சயமாக எனது மருமானாந்த மானாந்தலும் என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்கிறது உறுதியாக உத்தரவாதம் அளிக்கிறேன்னு சொன்னாங்க சார்.
சார்.
அப்ப என்ன நிர்பந்தம் வந்துச்சு? எத்தனை போராட்டம் வந்துச்சு உதயநிதி பொது வாழ்க்கைக்கு வரணும்னு?
அதுக்கப்புறம் கால தேவைதான் சார். அதுக்கப்புறம் கால தேவைதான் சார். ஜெயலலிதா அவர்கள் வந்து சசிகலாவை கட்சி விட்டு நீக்கினாங்க.
என்ன சார் அதை கேட்கிறேன், என்ன தேவை வந்துச்சு?
சசிகலா மற்றும் குடும்பத்தினரே கட்சி விட்டு நீக்கினாங்க.
உதயநிதி
அதுக்கப்புறம் அவங்க தான் சேர்த்துக்கிட்டாங்க.
உதயநிதி தமிழக அரசியல் களத்துக்கு வரணும்னு என்ன காலத்தின் தேவை, என்ன காலத்தின் கட்டாயம், எந்த பொதுமக்களோட கோரிக்கை, எங்க போராட்டம்?
மக்கள் ஓட்டு போடுறாங்க சார், திமுக ஆட்சி நடக்குது சார். மக்கள் வந்து அதிமுக ஓட்டு போடல சார், திமுக ஓட்டு போட்டாங்க, அவங்க ஆட்சி நடக்குது, அவங்க முடிவு பண்றாங்க. Governance is their prerogative
அந்த சேப்பாக் கான்ஸ்டிடியூன்சிக்கு இவருக்கு சீட்டு கொடுக்கறதுனாலதான் மக்கள் போட்டி போடுறாங்க சார். அதுக்கு தகுதியானவர்கள், அதற்கு தகுதி மிக்கவர்கள். உதயநிதியோட கட்சியை உழைச்சவங்க யாருமே இல்லையா சேப்பாக்கல?
sir.
யார் சொன்னா அப்படி இல்லைன்னு?
மக்கள் நினைச்சிருந்தாங்கன்னா திரு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில திரு உதயநிதி தோற்கடிச்சு உங்க கட்சி வேட்பாளர் ஆதரிச்சிருப்பாங்கல்ல. மக்கள் நினைச்சிருந்தாங்க டசன்ட் டிசர்வ்னா பண்ணிருப்பாங்கல்ல. நீங்களும் உங்க வேட்பாளர் போடத்தானே செஞ்சீங்க.
மக்கள் வாக்களித்ததே நம்ம ஜெயிச்ச பிறகு உதயநிதிக்காக ஜெயிச்சான்னு சொல்லிக்கலாம், திமுக ஜெயிக்கலாம்னு சொல்லிக்கலாம்.
அவர் வந்து அன்ன போஸ்ட் அவனு ஜெயிக்கலையே
தனிநபர் உதயநிதிக்காக ஜெயிச்சான்னு சொன்னா மக்களை கேவலப்படுத்த முடியாது. மக்கள் வாக்களித்தது உதயசூரியனா இரட்டை இல்லையா, இவ்வளவுதான்.
சார். தயாநிதி மாறன் சார், தயாநிதி மாறன், கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே களத்துல தேர்தல்ல பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்திச்சு ஜெயிக்கிறாங்க. அதற்கப்புறம் நீங்க வந்து அவங்க ஏதோ வந்து புறவாசல் வழியா வந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
அந்த கேள்வியா தானே சார். தயாநிதி மாறனை விட தகுதியானவர்கள், உழைத்தவர்கள், கட்சியாக விசுவாசமும் உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அங்காளி பங்காளிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அடுத்தவரோட வாய்ப்பை தட்டி பறித்து அங்கே உட்கார்ந்துருக்கீங்க.
சார் இது என்ன சார் நியாயமா இருக்கு உங்களுக்கு?
இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் சார்.
பிஹெச் பாண்டியன் குடும்பத்தை எல்லாருக்கும் பதவி கொடுத்துட்டீங்க, சரி விடுங்க சார். தென் சென்னைக்கு நீங்க வந்து கொடுத்தீங்களே திரு ஜெயக்குமாரோடைய மகனுக்கு, தென் சென்னையில வேற யாருமே வந்து தென் சென்னை இந்த ஒட்டுமொத்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் பாராளுமன்ற தொகுதியிலும் வேற யாருமே இல்லையா சார்? சீனியருக்கு ஜூனியருக்குலாம் சேர்த்து சேர்த்து தான் சார் கொடுக்கணும். அது ஒரு பிரச்சனை. உங்க கட்சியில வந்து நீங்க ஓபிஎஸ் மகனுக்கு சீட் கொடுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஜெயக்குமார் மகனுக்கு சீட் கொடுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, பிஹெச் பாண்டியன் மகனுக்கு ஒன்று கொடுத்தா ஒன்று கொடுக்க மாட்டீங்க. அங்கெல்லாம் வாரிசு அரசியல் இல்லைங்க, திமுக மட்டும் வாரிசு அரசியல் சொல்லுவீங்களா? என்ன சார் நியாயமா இருக்கு
67 1969 தொடங்கி இந்த திராவிட இயக்கத்தோட ஒரு தலைவர் எப்பெல்லாம் திராவிட கட்சி ஆட்சிக்கு வருதோ கருணாநிதி, அதுக்கப்புறம் அவரோட குடும்பங்கிறதோ வேற எந்த மாற்றமுமே காணாத திமுகவும் 2014 தேர்தலுக்கு வந்து இவரோட மகனுக்கு சீட்டு கொடுத்தீங்க, 2016க்கு இவரோட மகனுக்கு சீட்டு கொடுத்தீங்கிற ஒப்பீடு எப்படி சார் சரியாகும்?
சார்? நம்ம பையங்க பெருசு, நம்ம பசங்க பெருசாகும் போது நம்ம கொடுக்குறோம், அவங்க பசங்க முன்னாடியே பெருசாயிட்டாங்க கொடுத்துட்டாங்க.
69 இருந்து 60 ஆண்டு காலமாக இல்ல, எங்க 69 ஒரே குடும்பம் தான் அப்படிங்கிறதுக்கு தகுதி எப்படின்னா அங்க ஜனநாயகம் இல்லைங்கிறது ஒரு சாமானிய சின்ன குழந்தை கூட தெரியுது சார். சார் சேலத்துல மாநாடு நடத்தீங்கன்னா கட்சிக்கு 50 வருஷம் உழைச்ச வந்து என் பையனுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி உண்டியல் கொடுக்குற கட்சிக்கு பார்க்கணும் சார். அதானே சார் கலை யதார்த்தம், அதானே உண்மை. இந்த உண்மையை நம்ம ஏன் பேச இருக்கிறோம், ஏன் பேச மாட்டேங்கிறோம்?
அவங்க கட்சிக்குள்ள அப்படி ஏதாவது அதிருப்தி நீங்க பாக்கல?
சிஎம்மோட
ஏதாவது ஒரு அமைச்சர் வந்து நான் பதவி விலகுறேன், நான் இதை ஏற்கனவே சொல்லி யாராவது சண்டைக்கு வர்றாங்களா என்ன?
எப்படி வருவாங்க?
அப்ப அவங்க என்ன சார், கட்சி ஏற்குது, ஆட்சி ஏற்குது, மக்கள் ஏற்கிறாங்க, அதிமுக ஏற்கலங்கிறதுக்கா நம்ம வந்து குறை சொல்ல முடியுமா சார்?
வரதுக்கு என்ன வாய்ப்பு சார்? இப்போ கனிமொழிக்கு பொதுச் செயலாளர் சார். எல்லாத்துக்குமே மக்கள் மக்கள் சொல்லி நம்ம நழுவி போறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் தான். மக்கள் பாருங்க, இப்ப ஒண்ணுமே இல்ல, ஆட்சி அதிகாரத்துல லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சாடுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைவிரிச்சாடுதுன்னு எங்க சார் மக்கள் போராட்டம்னு கேட்பாங்க அடுத்த நிமிஷம். பாருங்க, அப்ப மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை மக்கள் போராடி இருக்க மாட்டாங்களான்னு கேட்டா எல்லாத்தையுமே மக்கள் மக்கள் திணிச்சு நம்ம கடந்து போக முடியாது
மக்கள் சந்தோஷமா இருக்கான்னு சொல்ல மாட்டாங்க சார். அதிமுக எதிர்கட்சியா சிறப்பா செயல்படுதான்னு கேள்வி எழுப்புவாங்க.
அதான் எல்லாமே மக்கள் பக்க மக்கள் தலையில போட்டு நம்மளால நழுவி போயிட முடியாது. தப்புன்னா தப்புன்னு சொல்லித்தான் ஆகணும். ஜனநாயகத்தில் மன்னராட்சி என்பது பட்டவர்த்தனமா தெரியுது. நான் அடிப்படை சாமானியனை விடுங்க, நான் அதிமுக செய்தி தொடர்புகளை மறந்துங்க. நான் 2017 டிவி பாக்குறேன், ஸ்டாலின் சொல்றாரு, என் மகனா இருந்தாலும் சரி மருமகன் குடும்பத்தை யாருமே ஆட்சி வரணும் அப்படிங்கிறாரு. சொல்லி 6 வருஷத்துல ஒருத்தர் துணை முதலமைச்சர் யாருன்னு கேட்டா அவரோட பையன். கேள்வி வருமா வராதா? எதன் அடிப்படையில், என்ன சாதனை, என்ன தகுதி, இந்த 3 கேள்வி தானே வருது. எதன் அடிப்படை? ஒரே அடிப்படை, அவன் குடும்பம், கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன். என்ன தகுதி? தகுதி வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ சீட்டுக்கு வாய்ப்பு யார் கொடுத்தது? அவங்க அப்பா. சரி, என்ன அடிப்படை? அடிப்படை ஒண்ணுமே இல்ல. திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. இவர் தான் இளைஞர். கட்சியில அவர்கிட்ட அவர் இளைஞரே கிடையாதா? ஏன் சார் இவ்வளவு பட்டாவர்த்தனமா தெரியுது? என்னன்னா 2026 இவரே கொண்டு போய் முதல்வர்னு மோகம் காட்டுங்க. கூட்டணி பிச்சுக்கிட்டு போறது மட்டும் இல்ல, அதிமுகன்னு ஒண்ணு உருவாகட்டும், கருணாநிதி திமுக உருவாகட்டும், இல்ல கலைஞர் திமுக உருவாகட்டும், அதுக்கு தலைமை முத்துவேல் கருணாநிதி கனிமொழியை தலைமை ஏற்று நடத்தட்டும். எங்களுடைய ஆதரவு கண்டிப்பா உண்டு.
எவ்வளவு ஆசை சார் உங்களுக்கு.
ஆசை என்ன சார்? யதார்த்தம் சார், கலை யதார்த்தம். யாருமே விதிவிலக்கு இல்ல.
சார் நீங்க முதல்ல அடிப்படையா ஒரு விஷயம் நீங்க பாருங்க, திமுகவில் இவ்வளவு மாற்றங்களுக்கு பிறகும் எதிர்ப்போ அதிருப்தியோ முணுமுணுப்போ கூட கிடையாது.
அரசியல் இயக்கங்கள் எதுவுமே இதுக்கு விதிவிலக்கு இல்ல.
அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சோ நம்ம யாரோ ஒருத்தர் வெளியே வந்துருவாங்க, யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க, பஞ்சாயத்து கூட்டணி உடஞ்சிரும்.
இப்ப கிடையாதுன்னு சொல்லிக்கலாம் சார்.
நம்ம
இப்போ இல்லைன்னு சொல்லிக்கோங்க சார். ஒரு சின்ன திருத்தம் தான். pandey சார் தெரியாது இல்ல, திமுகவில் எதிர்த்தோ அதிருப்தியோ இப்ப இல்ல. ஏன்னா இப்ப ஆளுங்கட்சி இன்னும் 1.5 வருஷம் ஆட்சி இருக்கு. இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லிக்கலாம் சார்.
2026 திமுக கூட்டணி அப்படியே கலைஞ்சு திமுகங்கிற ஒரு கட்சி போல அதிமுக வந்து 2 கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழ் மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் வந்து அதிமுக கூட்டணி வந்துரும் போல தெரியுதே.
எப்பவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. காலம் பதில் சொல்லுவோம் சார். நம்ம எதுக்கு இப்பவே சொல்லுவானு, இப்போதைக்கு நீங்க எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னா எப்போதைக்குமே எதிர்ப்பு இருக்காதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
சூப்பர் சூப்பர்.
அந்த உத்தரவாதத்தை ஸ்டாலினால கூட கொடுக்க முடியாது.
உங்களுடைய ஆசையை வெளிப்படுத்திட்டீங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரொம்ப நன்றி திரு கோவை சத்யன், இணைப்புல வந்து மிக விரிவாக உங்க கருத்துல பேச மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சார், நன்றி, நன்றி.
திரு கோவை சத்யன், இது வந்து பெரிய அளவுல கட்சியில வந்து அதிருப்திகளை ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து இப்ப தெரியாது, பின்னாடி தெரியும். அது வந்து கூட்டணியிலையும் பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அது நீங்க போக போக பாப்பீங்க அப்படிங்கிற தன்னுடைய கருத்து சொல்லியிருக்காரு. திரு.